சசிகலாவும் தானும் கட்சியில் இருந்தால் பதவிக்கு தீங்கு என்பதால் தங்களை கட்சியை விட்டு நீக்கியவர் எடப்பாடி பழனிசாமி என கூறியுள்ள டிடிவி தினகரன், தவெக அதிமுக கூட்டணி வைத்து தேர்தலில் வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி விஜயை காலி செய்து விடுவார் என தெரிவித்துள்ளார்.
விஜய் அவர்கள் இந்த திமுக ஆட்சி திரும்ப வந்தா இவங்க தவெகவை அழிச்சிரும், அதனால எங்க கூட கூட்டணி வரணும், புலிக்கு பயந்தவங்கெல்லாம் என் மேலே வந்து படுத்துங்க நம்ம ஊர்ல பல இது பழமொழி சொல்லுவாங்களே அது மாதிரி சொன்னார். கரெக்டா? நான் அப்போ சொன்னேன், இல்லை விஜய் வந்து என்ன முட்டாளா, அந்த சாப்பிட்ட சாப்பிட்டு கழுவிய கை காயறதுக்குள்ளார துரோகம் செய்கிற பழனிசாமி ஆட்சி அதிகாரத்துல அவருக்கு ஜெயிலுக்கு போறப்ப முதலமைச்சர் ஆக்கிட்டு போன சின்னம்மாவிற்கு அவங்க ஜெயிலில் இருந்தப்பயே அவரை கட்சி விட்டு நிற்கிறார். அந்த துரோகி அவர் இந்த ஆட்சி நம்பிக்கை இல்லா தீர்மானம் அவர் மேல வந்தப்ப அவர் இல்ல, அவர் நம்பிக்கையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் வாக்களித்தாங்க. அப்ப பல எம்எல்ஏக்கள் ஓட இருந்தவங்களெல்லாம் தடுத்து நிறுத்தியது நான். ஆனா பழனிசாமி எப்படி செங்கோட்டை காம்பவுண்டு, இவரு செம்மலை காம்பவுண்ட் ஏரியா ஓடினார் அந்த வயசு எழுபது வயசுலயே. நான் ஃபோன் பண்ணி கேட்டா நான் சேலத்துக்கு வந்துட்டேங்க, இவரை ஏற்றுக்க முடியாது. இன்னும் ரெண்டு மூணு பேர் இந்த ராஜேஷ்லாம் என்ன இருந்தா அவங்கள நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். துரோகம் செய்த பழனிசாமி, இப்படி துரோகம் செய்யற பழனிசாமியை விஜய் சினிமாவில் பெரும் புகழும் வருமானமும் உள்ள ஒரு நடிகர், இவருக்கு பின்னாடி போய் நின்று இவரை தோல்ல தூக்கிட்டு முதலமைச்சராக ஓட்டு கேட்கணும். அப்படியே கேட்கிறான்னு வச்சுங்க, இறங்குன உடனே ஜெயிச்ச உடனே விஜய் காலி பண்ணி விடுவாரா, பண்ண மாட்டாரா?